என் உயிரே, எப்போது என்னுடன் பேசுவாய்? நீ மௌனமாயிருக்கும் நேரம் அத்தனையும் என் மரணம் அழைக்கின்றது. நான் மரணித்த பிறகு நீ கண்ணீர் விடுவாய், அது நிச்சயம் எனக்கு தெரியும். உன்னை மறவாத ஜீவன் நான். எப்போதும் உனக்காக காத்திருப்பேன். உன்னை மட்டும் நான் நேசித்திருப்பேன். என் உயிர் பிரியும் வேளையிலும் உன்னை நான் சுமந்து தான் செல்லுவேன். ஏதோ உன்னிடம் இருக்கின்றது. என் பந்தத்தை நீ புரிந்து கொள். நான் மரணித்த பிறகு நீ கண்ணீர் விடாதே, அது பொய்யாகிவிடும். புறந்தள்ளி விடாதே என்னை. புரிந்து கொள் என் அன்பை. நான் உண்மையானவள், உன் உயிரானவள். என் உயிரில் நீ குடிகொண்டிருக்கின்றாய். யாருக்கும் தெரியாமல் உன்னை நான் பற்றி வைத்திருக்கின்றேன். அழகாக உன்னை என்னையே நீ மறந்தாய் என்று புரியவில்லை. என்ன தவறு செய்தேன் என்று கூறிவிடு. என்னை ஏன் மறந்தாய் என்று புரியவில்லை. என்ன தவறு செய்தேன் என்று கூறிவிடு. ஒரு முறை என்னோடு பேசிவிடு. நாம் பேசிய நாட்களை நினைத்து பார் தனியாக. நாம் பேசிய நாட்களை நினைத்து பார் தனியாக. என் கண்ணீர் துளி உன் நெஞ்சில் வீழவில்லையா? என் கண்ணீர் துளி உன் நெஞ்சில் வீழவில்லையா? நிறம் பார்த்து பழகுகின்றாயா? இல்லை மனம் பார்த்து பழகுகின்றாயா? நிறம் பார்த்து பழகுகின்றாயா? இல்லை மனம் பார்த்து பழகுகின்றாயா? உனக்கு என்ன வேணும்? என் அன்பை விட உனக்கு உலகத்தில் மிகச் சிறந்தது என்ன? சொல்லிவிடு. நான் உன்னை விட்டு பிரியும் வேளையில் உன் உள்ளம் என்னை விட்டு பிரியாதல்லவா? ஏதோ ஒரு காரணத்தில் என்னை நீ நினைப்பாய். நீ தனியாக இருந்து தேம்பி தேம்பி அழுவாய். ஏதோ ஒரு காரணத்தில் என்னை நீ நினைப்பாய். நீ தனியாக இருந்து தேம்பி தேம்பி அழுவாய். உன் உள்ளம் எனக்கு புரியும், நீ என் உயிர் அல்லவா? உன் உள்ளம் எனக்கு புரியும், நீ என் உயிர் அல்லவா? உலகத்தில் எனக்கு எதுவும் வேண்டாம். உன் மடியில் சாய்ந்து என் உயிரை போக்க வேண்டும். என் கடைசி ஆசையாவது நிறைவேற்றி வைப்பாயா? உன் மடியில் சாய்ந்து என் உயிர் மீட்க வேண்டும். என் கடைசி ஆசையாவது நிறைவேற்றி வைப்பாயா? என் கண்ணனே, உனக்காக வடித்த கவிதை உன் செவிகளுக்கு சாயும். உனக்காக வடித்த கவிதை உன் செவிகளுக்கு சாயும். எங்கிருந்தாலும் என் குரல் உன் செவிகளுக்கு வரட்டும். உன்னை காதலிப்பவள் நான். என் கவிதையை காற்றோடு விட்டிருக்கின்றேன். உன்னை காதலிப்பவள் நான். என் கவிதையை காற்றோடு விட்டிருக்கின்றேன். இப்படிக்கு உன்னவள் நான். இப்படிக்கு உன்னவள் நான்.